Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் சட்டத்திற்கு புறம்பாக மணல் கடத்தலில் ஈடுபடும் மாஃபியாக்களுக்கு மணல்மேடு காவல் நிலையம் துணை போவதை உறுதிப்படுத்தும் உரையாடல் துறை ரீதியாக நடவடிக்கை உட்பட்டு ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்ட காவலர் மணல்மேடு இன்ஸ்பெக்டரிடம் செல்போனில் பேசும் உரையாடல் மூலம் அம்பலமாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு காவல் எல்லைக்குட்பட்ட பாப்பாக்குடி திரௌபதி அம்மன் கோவில் அருகில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு கொள்ளிடம் ஆற்றங்கரையில் மணல் கடத்தப்படுவதாக மணல்மேடு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. மணல்மேடு காவல் உதவி ஆய்வாளர் அகோரம், காவலர்கள் சந்தோஷ் பிரபு, அகஸ்டின் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது நான்கு பேர் டிப்பருடன் கூடிய டிராக்டரில் மணல் கடத்தலில் ஈடுபட்டிருந்த போது மணல் கடத்திய வள்ளத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவன் நிர்மல் என்பவரை மடக்கி பிடித்த போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து மணல் கடத்த சொன்ன திமுகவைச் சேர்ந்த மணல்மேடு பேரூராட்சி தலைவர் கண்மணியின் கணவர் அறிவு வடிவழகன், மணல் கடத்திய முடிக்கண்டநல்லூரைச் சேர்ந்த வீரமணி, காமராஜ் உள்ளிட்ட நான்கு பேர்கள் மீது நிர்மல் அளித்த தகவலின் பேரில் மணல்மேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவானவர்களை தேடி வருகின்றனர். முன்னதாக காவல் நிலையத்தில் கல்லூரி மாணவன் நிர்மலை விடுவித்து சென்றதாக புகார் எழுந்ததால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உத்தரவின் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் அகோரம், காவலர் சந்தோஷ் பிரபு ஆகிய இருவர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் உயரதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஒருதலைபட்சமாக தங்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறி காவல் உதவி ஆய்வாளர் அகோரம் உயரதிகாரிக்கு தகவல் சொல்லும் ஆடியோவும் மணல்மேடு காவல் ஆய்வாளர் ராஜாவிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் சொன்னதன் பேரிலேயே கல்லூரி மாணவனை விடுவித்ததாக காவல் ஆய்வாளர் ராஜாவிடம் காவலர் சந்தோஷ் பிரபு செல்போனில் பேசிய உரையாடலும் வெளியாகியுள்ளது. இதில் காவல் ஆய்வாளர் ராஜாவும் காவலர் சந்தோஷ் பிரபு பேசும் உரையாடலில் பறிமுதல் செய்யப்பட்ட டிராக்டரை காவல் நிலையம் மைதானத்தில் நிறுத்தியுள்ளதாகவும் டிராக்டரை ஓட்டி வந்த கல்லூரி மாணவனை பிடித்து வந்திருப்பதாகவும் மணல் கடத்த சொன்ன மணல்மேடு பேரூராட்சி தலைவரின் கணவர் அறிவு வடிவழகன் காவல் நிலையம் வந்திருப்பதாகவும் தான் காவல் நிலையம் வெளியில் உட்கார்ந்திருப்பதாகவும் சொல்லியுள்ளார். அதிகாரிக்கு தகவல் தெரியுமா என்று கேட்பதும் ஆளை மாற்றிக்கொள் என்றும் காவல் ஆய்வாளர் ராஜா சொல்வது உரையாடலில் உள்ளது. மணல்மேடு காவல் ஆய்வாளர் ராஜா அன்றைய தினம் பணி நிமித்தமாக வெளியூர் சென்ற நிலையில் அன்று காவல் நிலைய பொறுப்பில் உள்ள குத்தாலம் காவல் ஆய்வாளர் ஜோதிராமனுக்கு தகவல் சொல்லாமல் சந்தோஷ் பிரபு காவல் ஆய்வாளர் ராஜாவிற்கு தகவல் சொல்லும் ஆடியோ பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.
மணல்மேடு காவல் ஆய்வாளர் ராஜா திருச்சி மாவட்டத்திற்கு பணி மாறுதலாகி சென்ற நிலையில் மணல்மேடு காவல் நிலையத்திற்கு நேர்மையான காவல் ஆய்வாளரை நியமித்து மணல் கடத்தலை தடுக்க சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஐயா வணக்கம் ஐயா, சுந்தரேஷ் பேசுகிறேங்க.
என்னப்பாச்சு?
ஐயா எங்கள் ஸ்டேஷனுக்கு கொண்டு வருங்க ஐயா.
என் டிரைவர் அவரையா?
ஐயா டிரைவர் படிக்கிற சின்ன பையன்,
ஆ
மணல்மேடு ஆர்ட்ஸ் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கிறாங்க.
ஆ ஆ.
ஆமாம், அவர் இவர் தாங்க வண்டி ஒரு இது பண்ணியிருக்காப்புலங்க.
யாரு?
அவர் தாங்க அறிவழகன், அவர் தாங்க ஒன்று ஒன்றுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமாங்க, வண்டி அந்த பக்கம் போட்டு ஸ்டேஷனுக்கு வெளியில் உட்காந்துருங்க.
அப்படியா?
வண்டி அந்த பக்கம் போட்டாச்சுங்க, டிராக்டர் நம்ம கிரவுண்டு பக்கம்.
சரி.
அதான் ஸ்டேஷனுக்கு வெளியில் உட்காந்துருக்கீங்க. என்னென்ன ஐயா?
இல்லை, யார் வச்சு ஓட்டு வந்தா?
அவன் சின்ன பையன் தாங்க ஓட்டிட்டு வந்தான்.
ஆ.
அவன் தாங்க ஃபர்ஸ்ட் ஒரு டே ஓட்டிட்டு வந்தான். முட்டத்தில் வர.
இல்லை, டிரைவர்னாலும் மாற்றி சொல்ல வேண்டியது என்ன போட்டு?
ம் அதான் ஐயா கேட்டு.
நான் சைலண்ட்ல போட்டவன. ஐயா, எத்தனை போன் வந்துட்டே இருக்கு.
ஐயா
இதுலேயே ஃப்ளைட் மோட்ல போட்டேன் நான்.
ஐயா சரிங்க
வேற மாற்றி சொல்ல வேணாம். என்ன சாட்ட சொல்லியாச்சா?
ஐயா, நல்லதுங்க ஐயா, சரிங்க. என்ன எதுவும் சொல்லலைங்கய்யா.
சொல்லி.
ஆ ஆ ஆ.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.